எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாங்கனாலே இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அவங்க அதை செய்கிற மாதிரி இல்லை. மீண்டும் மீண்டும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ctr nirmalkumar வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க எல்லாருமே கரூருக்கு வெளியே காத்திருந்தாங்களாம், இவங்களை உள்ளே அனுமதிக்கலையாம். அதே போல் அவங்க நிர்வாகிகள் எல்லாத்தையுமே தாக்கி வெளியே அனுப்புனாங்களாம் போலீஸார். எல்லாரையுமே கரூரை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, கரூர் நகரத்துக்குள்ளே செல்றதுக்கு அனுமதியே இல்லைன்ட்டாங்க. நாங்களும் 2:30 வரையும் காத்திருந்தோம், அதுக்கப்புறமா தான் கிளம்பி போனோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ctr nirmalkumar பேசியிருக்காரு. ஏப்பா அதான் முடிஞ்சு போச்சே, அதை அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதானே. மீண்டும் மீண்டும் இதை பேசி பேசி அடி வாங்கணுமா? இப்போ comment செக்ஷனில் பார்த்தா எல்லாருமே கழுவி ஊற்றிட்டுருக்காங்க. சிம்பிளான ஒரு லாஜிக். இப்போ யார் கையிலையும் மொபைல் இல்லாமல் இல்லை. அப்படி இவங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து அதையே வைரலாக்கிடுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் சும்மா சாதாரணமாக ஒரு டாஸ்மாக் கடைக்கு ஓரமாக ஏதாவது சண்டை நடந்துட்டு இருந்தால் அந்த வீடியோ எடுத்து உடனே சோசியல் மீடியாக்களில் அப்லோட் பண்ணுறாங்க. எங்கே எது நடந்தாலும் அது சோசியல் மீடியாவுக்கு வந்துடுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போ வந்து உங்களை கரூருக்கு செல்கிறதுக்கு போலீஸார் அனுமதி கொடுக்கல அப்படிங்கும் பட்சத்தில் அங்கே ஒரு வாக்குவாதமாவது நடந்திருக்கணும். அதை யாருமே வீடியோ எடுக்கலையா? கரூருக்கு போகிறதுக்கு என்ன அனுமதி வேணும் உங்களுக்கு? ஏன் உங்கள் கட்சியில் வழக்கறிஞர்கள் யாரும் இல்லையா? வழக்கறிஞர்கள்லாம் எதுக்கு? ஒரு சாதாரண மனிதருக்கு கூட தெரியுமே, கரூருக்கு வெளியே நிற்கிறாங்களாம், ஆனால் உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லையா? சரி, நீங்கள் கரூருக்கு வெளியே போய் நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இரவு 2:30 மணி வரையும் இவர் காத்திருந்ததாக சொல்கிறாரு. காத்திருந்து காரில் உட்காந்துருந்தீங்களா? அந்த டைமில் உள்ளே போகிறதுக்கு என்ன முயற்சி பண்ணீங்க? எதுவுமே பண்ணாமல் கிளம்பி போயிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இவ்வளோ பெரிய பிரச்சனையான உடனே நாங்கள் காத்திருந்தோம், உள்ளே அனுமதிக்கலை. அனுமதி எதுக்கு வேணும்? கரூர் போகிறதுக்கு எதுக்கு அனுமதி வேணுங்கிறேன். அப்படி அனுமதிக்கலைனாலும் இவங்க வாக்குவாதம் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவும் ஒன்றும் இல்லை, இவங்கக்கிட்டேயும் அதுக்கு ஆதாரமும் கிடையாது. தவெக நிர்வாகிகள்லாம் பயங்கரமாக தாக்கப்பட்டு எல்லாரும் வெளியே அனுப்பப்பட்டாங்களாம். சரி, அதுக்கான ஆதாரத்தையாவது கொடுங்க அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் கிடையாது. அண்ணன் வண்டியில் அத்தனை கேமரா வச்சுருப்பார், சுற்றி இருக்கிறவங்க எல்லார் கையிலையும் செல்லு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் யாருடைய பார்வையிலையுமே படலையாம். இது எல்லாத்துக்கும் மேலே இவங்கெல்லாம் தலைமறைவாக இல்லையாம், நிகழ்ச்சிகளில் கலந்துக்காமல் இருந்தாங்களாம், அவ்வளோதானாம். மற்றபடி எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருந்தோம், தலைமறைவாலாம் இல்லை அப்படிங்கிறார். புஸ்ஸி ஆனந்த 3 தனிப்படை வச்சு தேடிட்டு இருந்தாங்க போலீஸு. அவர் எங்கே இருக்காருன்னே தெரில, செல்லு சுவிட்ச் ஆஃபு. அவர் செல்லு மட்டும் இல்லை, நிறைய நிர்வாகிகளோட செல்லு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகிட்டு தான் இருந்தது.
ஆனால் இவங்க வந்து தலைமறைவா இல்லையா? அவருக்கு தலைமறைவுனா என்னென்னு தெரியுமா தெரியாதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பேசாமல் இவங்க சைலண்ட்டாக வாயை மூடிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்ச நாளில் இந்த பிரச்சனையை மறந்துடுவாங்க மக்கள். அப்படி தான் இவங்க பண்ணியாகணும். ஆனால் இவங்க மேலும் மேலும் அவங்க மேலே தப்பு இல்லைன்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது தான் மேலும் மேலும் சோசியல் மீடியாக்கள்லையும் சரி அரசியல்லையும் சரி அடி வாங்கிட்டே இருக்காங்க.